அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து இப்போ வந்து புடலங்காய் கூட்டு வந்து செய்ய போகிறேன். இது வந்து நாட்டு புடலங்காய், நல்லா நீளமாக இருக்கும். இதை வந்து நான் பாதியை தான் இப்போ செய்ய போகிறேன். அதை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வந்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் சட்டி வச்சுட்டு சட்டி சூடானோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அது பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பட்டை மிளகாய் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். நல்லா வந்து பாருங்கள் வெந்துருச்சு. மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வந்து வெந்துருச்சு. இதோடு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்புத்தூள் போட்டு இதோட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு இதோட வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா வந்து கிண்டி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். பருப்போட பாருங்கள் நல்லா வந்து பருப்போடு வெந்துருச்சு. இதோட வந்து ஒரு அரை கப் தேங்காய் துருவல் வந்து துருவி போட்டால் ஒரு சூப்பரான புடலங்காய் கூட்டு வந்து ரெடி. நீங்கள் வந்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.